அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சுமார் நான்காயிரம் நோய்களை குணப்படுத்தக்கூடிய முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஆட்டுக்கால் கிழங்கு, முடவன் ஆட்டுக்கால் அப்படின்னு பல பேரில் சொல்கிறாங்க. இது வந்து பெரணி வகை தாவரம், அதாவது ஃபேர்ன்ஸ் குடும்ப வகையை சேர்ந்தது. ட்ரைனேரியா கொர்சிஃபோலியான்றது இதனோட தாவரவியல் பெயர். இந்த முடவாட்டுக்கால் கிழங்குன்றது பெரும்பாலும் மலை பிரதேசங்களில் தான் விளையும். அதாவது கடல் மட்டத்திலேருந்து மூவாயிரத்து ஐநூறு அடி உயரத்திற்கு மேலே இருக்கிற மலைப்பகுதியில் பாறைகளில் இடுக்குகளில் இது தானாகவே வளரக்கூடிய தன்மை உடையது. இதை யாரும் சாகுபடி பண்ணுறதில்ல. நம்மோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து கொல்லிமலை மற்றும் ஏற்காடு ஆகிய ரெண்டு இடங்களில் இருக்கிற மலைப்பகுதிகளில் அதிக அளவில் கிடைக்குது. குறிப்பாக கொல்லிமலையில் கிடைக்கக்கூடியது அதிக அளவில் இருக்குது, நல்ல தரமாகவும் சுவையாகவும் கிடைக்கிது. கொல்லிமலை மற்றும் ஏற்காடு பகுதியில் கிலோ எண்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. இதே நகர் பகுதிகள்லையும் சென்னையிலையும் முந்நூற்றம்பதுலேருந்து ஒரு ஐநூறுரூபா வரைக்கும் விற்பனை செய்யப்படுது. ஏராளமான நோய்களை போக்கக்கூடியது. குறிப்பாக சொல்லணுன்னாக்க தளர்ந்த வயதில் தடி ஊன்றி நடக்கக்கூடிய வயதில் உள்ளவங்களுக்கு எலும்புகளுக்கு பலத்தை கொடுத்து கால்களை உறுதியாக்குமா. மூட்டு வலி, வீக்கம், காய்ச்சல், செரிமான பிரச்சனைகளுக்கு முடவன் ஆட்டுக்காலை வந்து மருந்தாக மலைப்பகுதி மக்கள் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இதை வந்து ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொன்னால் கூட இது முழுக்க முழுக்க ஒரு சைவ உணவு தான். இந்த கிழங்குல வந்து கால்சியம், வைட்டமின், பாஸ்பரஸ், புரதம், தாது உப்புக்கள்னு பல சத்துக்கள் இருக்குது. முடக்குவாதத்துக்கும் மூட்டு வலிக்கும் அசதி தசைப்பிடிப்புகளுக்கும் இது மிகச்சிறந்த மருந்து. எலும்பு அடர்த்தி குறைவு, அதாவது ஈஸ்டோபோரோசிஸ் நோய்களுக்கும் இந்த கிழங்கு மருந்தாக பயன்படுது. ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய மருத்துவ குணம் இந்த கிழங்குக்கு இருக்குது. இது எலும்பு, நரம்பு, தசைகளில் ஏற்படும் கோளாறுகளையும் முடவாட்டுக்கால் கிழங்கு போக்கும். காய்ச்சல், செரிமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாக அமையும். அதை போலவே பெண்களுக்கு வந்து கருப்பை சுருங்குதல், சிறுநீரகம் சுருங்குதல், உள்ளுறுப்பு சுருங்குதல், புற்றுநோய் போன்றவற்றிற்கு சிறந்த மருந்தாக இந்த முடவாட்டுக்காலை வந்து மலைவாழ் மக்கள் பயன்படுத்துகிறாங்க. பெரும்பாலும் இந்த கிழங்கை வந்து தோல் சீவி தான் பயன்படுத்தணும். கிழங்கின் மேற்பக்கம் இருக்கிற தோல் மற்றும் முடிகளை நீக்கிட்டு மஞ்சள் கலரில் உள்ள கிழங்கு இருக்கும். அதை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். அது கிழங்கு வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டு இதை சூப் செய்ய பயன்படுத்தலாம். இந்த ஒரு சூப் தான் அனைத்து நோய்களுக்கும் தீர்வாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகளும் இதை குடிக்கலான்றது இதனோட தனி சிறப்பு. இந்த கிழங்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில் தான் கிடைக்கும் அப்படின்றதால ஒரு ஈரமான சாக்கில் சிறிது மணல் சேர்த்து இதை வந்து ஆறு மாதம் வரைக்கும் சேமித்து வச்சு நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வந்து இந்த கிழங்குல வந்து நிறைய பொடிகளும் செஞ்சு பொடி முடவாட்டுக்கால் கிழங்கு பொடினும் விற்கிறாங்க.
டீ, காஃபி அப்படின்னு குடித்து உடலை கெடுத்துக்கிறத விட இது போன்ற ஆரோக்கியமான சூப் வகைகளை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்க குடித்து நம்மளோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். குழந்தைகளுக்கும் சின்ன வயசுலேருந்தே இதை கொடுத்து பழக்கப்படுத்தும் போது அவர்களும் ஆரோக்கியமானவர்களாகவும் வலிமையானவர்களாகவும் வளர்வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.